இப்ப கேளுங்க, மருந்து பாட்டில அப்படியே அலமாரியில வச்சுட்டா அது உங்களுக்கு எந்த பலனும் தராது. அதை நீங்க எடுத்துக்கணும். ஒரு தடவை மட்டும் எடுத்துக்கிட்டா போதாது, குணம் வர்ற வரைக்கும் திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டே இருக்கணும். வார்த்தையும் அதே மாதிரி தான். சகோதரர் ஹேகின் அந்த பிரசங்கத்தை ஒரு தடவை கேட்டேன் அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. இல்ல, நீங்க தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கணும், உள்ள எடுத்துக்கிட்டே இருக்கணும், செவியை சாய்த்து கொண்டே இருக்கணும். ஏன்? ஏன்னா வார்த்தை மருந்து மாதிரி செயல்படும். அதை தினமும் தொடர்ந்து உண்மையா எடுத்துக்கணும். மார்க் பதினொன்னு இருபத்தி ரெண்டுல இயேசு என்ன சொன்னார்னா, தேவன் மேல் விசுவாசமாயிருங்கள். இது ஒரு யோசனை இல்ல, இது ஒரு தத்துவம் இல்ல, இது ஒரு தெய்வீக கட்டளை. ஆமா, இது ஒரு கட்டளை தான். சத்தமா என் கூட சொல்லுங்க, எனக்கு தேவன் மேல் விசுவாசம் இருக்கு, தேவனுக்கே மகிமை. விசுவாசம் என்பது உணர்ச்சிகளை வச்சு வர்றதில்ல, சூழ்நிலைகளை வச்சு வர்றதில்ல, மத்தவங்க கருத்துக்களை வச்சு வர்றதில்ல. விசுவாசம் தேவனுடைய நித்திய வார்த்தை மேலதான் கட்டப்படுது. ரோமர் பத்து பதினேழு என்ன சொல்லுதுன்னா, ஆகையால் விசுவாசம் கேள்வியினால் உண்டாகிறது, கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே உண்டாகிறது. நல்லா கவனிச்சு பாருங்க. ஜெபத்தினால் விசுவாசம் வரும், அழுவதினால் விசுவாசம் வரும், கெஞ்சுவதனால் விசுவாசம் வரும்னு சொல்லல. விசுவாசம் கேட்பதனால் வரும், தேவனுடைய வார்த்தையை கேட்பதனால் வரும். பல வருஷங்களுக்கு முன்னாடி தேவன் எனக்கு ஒரு கட்டளை கொடுத்தாரு. போ, என் மக்களுக்கு விசுவாசத்தை சொல்லிக் கொடு அப்படின்னு சொன்னாரு. ஐம்பது வருஷத்துக்கும் மேலா நான் அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கிறேன். ஏன்? ஏன்னா நீங்க விசுவாசத்துல வாழ கத்துக்கலன்னா ஒவ்வொரு பிரச்சனை காற்றும், ஒவ்வொரு சந்தேக புயலும், சாத்தானின் ஒவ்வொரு தாக்குதலும் உங்களை அடிச்சு போட்டுடும். ஆனா நீங்க விசுவாசத்துல நடக்க கத்துக்கிட்டீங்கன்னா அசைக்க முடியாதவங்களா, அசைந்து கொடுக்காதவங்களா, தோற்கடிக்க முடியாதவங்களா மாறிடுவீங்க. ஹல்லேலூயா. இப்போ யாராவது சொல்லுவாங்க, சகோதரர் ஹேகன், நான் விசுவாசம் வச்சு பார்க்கறேன் அப்படின்னு. இல்ல, இயேசு விசுவாசம் வைக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லல. அவர் விசுவாசம் வைத்திருங்கள் அப்படின்னு சொன்னாரு. ஒன்னு அது உங்ககிட்ட இருக்கும், இல்லைன்னா இருக்காது. நீங்க மறுபடியும் பிறந்த தேவனுடைய பிள்ளைனா கண்டிப்பா அது உங்ககிட்ட இருக்கு. ரோமர் பன்னெண்டு மூணு என்ன சொல்லுதுன்னா, தேவன் ஒவ்வொருவருக்கும் விசுவாசத்தின் அளவை பகிர்ந்தளித்திருக்கிறார். சிலருக்கு மட்டும் இல்ல, கொஞ்சமா இல்ல, சின்னதா இல்ல, அளவை பகிர்ந்தளித்திருக்கிறார். அதுக்கு அர்த்தம், பேதுருவுகிட்ட இருந்த அதே விசுவாசம், பவுல் கிட்ட இருந்த அதே விசுவாசம், யோவான் கிட்ட இருந்த அதே விசுவாசம் உங்ககிட்டயும் இருக்கு. பிரச்சனை உங்ககிட்ட விசுவாசம் இருக்கா இல்லையா என்பதில்ல, அதை நீங்க பயன்படுத்துறீங்களா என்பதுதான். விசுவாசம் என்பது தேவனிடமிருந்து வாங்கிக் கொள்ளும் கை. விசுவாசம் என்பது பரலோகத்தின் களஞ்சியத்தை திறக்கும் சாவி. விசுவாசம் என்பது அற்புதம் நடக்கும்போது கடைபிடிக்கப்படும் சட்டம்.
எபிரேயர் பதினொன்னு ஆறு என்ன சொல்லுதுன்னா, விசுவாசம் இல்லாமல் அவரை பிரியப்படுத்துவது கூடாத காரியம். கடினமான காரியம் இல்ல, கஷ்டமான காரியம் இல்ல, கூடாத காரியம். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்க எவ்வளவுதான் அழுதாலும், எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும், எவ்வளவுதான் தியாகம் செஞ்சாலும், நீங்க விசுவாசத்தை பயன்படுத்தலைன்னா தேவனை பிரியப்படுத்த முடியாது. ஆனா தேவனுக்கு ஸ்தோத்திரம், விசுவாசத்தோட நீங்க மலைகளை கூட நகர்த்தலாம். இயேசு மார்க்கு பதினொன்னு இருபத்தி மூணுல தொடர்ந்து சொன்னாரு, எவனொருவன் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே விழக்கடவாய் என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்குமென்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசிப்பானோ, அவன் எதை சொன்னாலும் அது அவனுக்கு உண்டாகும். மூணு தடவை சொல் அப்படின்னு சொன்னாரு, ஒரு தடவை விசுவாசி அப்படின்னு சொன்னாரு. நிறைய கிறிஸ்தவர்கள் விசுவாசிப்பாங்க, ஆனா சொல்ல மாட்டாங்க. விசுவாசம் வெளியிடப்படணும், விசுவாசம் பேசப்படணும், விசுவாசம் அறிக்கையிடப்படணும். பல வருஷமா நான் இதை சொல்லிட்டு இருக்கிறேன், தொடர்ந்து சொல்லுவேன். உங்க உதடுகளின் அறிக்கைக்கு மேல விசுவாசம் ஒருபோதும் உயரவே உயராது. உங்க இருதயத்துல நீங்க என்ன விசுவாசிக்கிறீங்களோ அதை உங்க வாயினால சொல்லணும். பவுல் ரோமர் பத்து ஒன்பதுல என்ன சொன்னார்னா, என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தவரிலிருந்து எழுப்பினார் என்று இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ஏனென்றால் நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். கவனிச்சு பாருங்க, விசுவாசிப்பதும் அறிக்கையிடுவதும், இருதயமும் வாயும், உள்ளும் வெளியும், அதுதான் விசுவாசத்தின் சட்டம். நிறைய பேர் வார்த்தைக்கு அப்பாற்பட்டு விசுவாசிக்க முயற்சி பண்றாங்க. தேவன் ஒருபோதும் வாக்களிக்காத ஒன்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறாங்க. நீங்க தேவனுடைய வார்த்தையில ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கலன்னா அதுக்காக நீங்க விசுவாசிக்க முடியாது. அதனால தான் நான் மக்களுக்கு சொல்வேன், உங்க பிரச்சனைக்கு சம்பந்தமான வசனங்களை கண்டுபிடிங்க, தேவனுடைய வாக்குத்தத்தங்களை கண்டுபிடிங்க, அது மேல உங்க விசுவாசத்தை நிலைநாட்டுங்க. அது வேதத்துல இல்லைன்னா நிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்ல. ஆனா தேவன் அதை சொல்லியிருந்தா அது முடிவானது. தேவன் அதை வாக்களித்திருந்தா அது உங்களுக்கு சொந்தமானது. ஆமேன். இப்ப கேளுங்க, இந்த உலகத்தின் தேவன் சாத்தான் தான். ரெண்டு கொரிந்தியர் நான்கு நாலுல சொல்லப்பட்டிருக்கு. அவன் தன்னால முடிஞ்ச எல்லாத்தையும் செய்வான், உங்க மனசை குருடாக்கி உங்க விசுவாசத்தை திருட. ஆனா இயேசு அவனை தோல் உரிச்சிட்டாரு. கொலோசையர் ரெண்டு பதினைந்துல துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையிலே அதன் மேல் வெற்றி சிறந்தார். வெற்றி ஏற்கனவே பெறப்பட்டது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் விசுவாசத்தால் அதை அமல்படுத்துறது தான். உங்க நிலைப்பாட்டுல உறுதியா நில்லுங்க, உங்க அறிக்கையை உறுதியா பிடிச்சுக்கோங்க, விட்டு கொடுக்க மறுத்துருங்க. சில பேர் சொல்லுவாங்க, சகோதரர் ஹேகின், நான் ஜெபம் பண்ண, ஆனா அது பலன் அளிக்கல. இல்ல, தேவனுடைய வார்த்தை எப்பவும் பலன் அளிக்கும். பிரச்சனை தேவனிடத்துல இல்ல, பிரச்சனை அவருடைய வாக்குத்தத்தத்துல இல்ல, பிரச்சனை உங்க விசுவாசத்திலும் நீங்க பேசுவதிலும் தான். எபிரேயர் பத்து இருபத்தி மூணு நமக்கு என்ன சொல்லுதுன்னா, வாக்கு பண்ணவர் உண்மையுள்ளவரானபடியால் நம்முடைய விசுவாச அறிக்கையை அசைவில்லாமல் உறுதியாய் பற்றி கொள்ள கடவோம்.
தேவன் உண்மையுள்ளவர், அவருடைய வார்த்தை உண்மை. ஆனா நீங்க உறுதியா பற்றி கொள்ளணும். விட்டுடாதீங்க. உங்க அறிக்கையை மாத்தாதீங்க. சாத்தானின் பொய்களுக்கு ஆதரவா நிக்காதீங்க. இப்ப சத்தமா சொல்லுங்க, எனக்கு தேவன் மேல் விசுவாசம் இருக்கு. நான் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன். நான் தேவனுடைய வார்த்தையை பேசுகிறேன். தேவனுடைய வார்த்தை என் வாழ்க்கையில் செயல்படுகிறது. தேவனுக்கே மகிமை.